வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் பார்த்திபலிங்க பூஜை செய்தார். அது என்ன பூஜை, எப்படி செய்தார், என்னைக்கு செய்தார், ஏன் செய்தார் அப்படின்னு நம்ம முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நாம் அனைவருக்கும் திருச்செந்தூர் அப்படின்னாலே மிகுந்த மகிழ்ச்சியை தரும். அதாவது அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது. அந்த அறுபடை வீடுகளில் இந்த திருச்செந்தூர் கடல் சார்ந்த இடமா இருக்கிறது. அதனால குழந்தைகள் முதல் எவ்வளவு வயதானாலும் சரி மிகுந்த மகிழ்ச்சியை தரும். ஏனென்றால் கடலில் குளித்து வரும் அந்த மகிழ்ச்சியும் அந்த கடல் சார்ந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில் அமர்ந்திருக்கும் கோலத்தை கண்டாலே போதும், நாம் மனம் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும். மற்றும் நாம் அனைவரும் இன்ப மயத்தில் விழுந்து விடுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல பார்த்திபலிங்க பூஜை செய்தார். அது அதனுடைய சிறப்பு மற்றும் ஏன் செய்தார், அதை பற்றி நம்ம இப்ப பார்க்க போறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் சிறப்பை நம்ம எவ்வளவு வேணாலும் கூறிக்கொண்டே இருக்கலாங்க. எவ்வளவு ஆண்டு வேணாலும் நம்ம கூறிக்கொண்டே இருக்கலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானின் திருச்செந்தூரில் வீட்டிருக்கும் கோலத்தை நாம் எவ்வளவு வேணாலும் வர்ணிக்கலாங்க. அவ்வளவு சிறப்பு மற்றும் பெருமைக்குரியவர் மற்றும் அழகு. முருகன் என்றாலே அழகு இல்லையா? நம்ம எவ்வளவு வேணாலும் கூறிக்கொண்டே போலாங்க, நமக்கு சலிப்பே வராது. அதே போன்று கடல், யானை மற்றும் முழு நிலவு, இது மூன்றையும் நம்ம பார்க்க பார்க்க சலிப்பே வராதுங்க. அப்படி அழகு பெற்ற அழகு கோலத்தில் முருகப்பெருமான் திருச்செந்தூரில் வீற்றிருக்கிறார். முருகனை எல்லாரும் குழந்தை தெய்வமாக அழைக்கின்றனர். ஒரு தாய்க்கு 3 வயதுக்குள்ள இருக்கின்ற குழந்தைகள் எவ்வளவுதான் சேட்டைகள் செய்தாலும் அந்த சேட்டைகளை அந்த தாய் பொறுத்து கொண்டு பார்த்து ரசிப்பார். அதே போன்றுதான் முருகப்பெருமான் நம் அனைவர் உள்ளத்திலும் குழந்தை தெய்வமாகவே காண்கிறோம். பொதுவாகவே குழந்தைகள் சண்டை போடும்போது அவங்க எவ்வளோதான் சண்டை போட்டாலும் சரி, கோபம் வந்தாலும் சரி, ஆத்திரம் வந்தாலும் சரி, அதெல்லாம் மறந்துவிட்டு குழந்தைகள் ஒன்று சேர்ந்து விடுமோ, சேர்ந்து விளையாட ஆரம்பித்து விடும். அதே போன்றுதான் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யாமல் தனக்கு கொடியாகவும் மற்றும் வாகனமாகவும் ஆக்கி கொண்டார். மேலும் கந்த சஷ்டி விழாவின் போதுதான் நம்ம முருகப்பெருமானின் 6 முகத்தையும் சரி 12 கரங்களையும் நம்ம முழுதாக காண முடியும். மற்ற நாளில் பார்த்தோம்னா முருகப்பெருமானை அங்கஸ்திரம் வச்சு மூடி வைத்திருப்பார்கள். மேலும் திருச்செந்தூர் ஏன் பெருமை வாய்ந்தது, ஏன் சிறப்பு வாய்ந்தது என்றால், அங்கே தான் சூரனை போர் செய்தாராம். முருகப்பெருமான் சூரனிடம் போர் செய்த ஸ்தலமாக திருச்செந்தூர் விளங்குகிறது. அதனால் திருச்செந்தூருக்கே தனி சிறப்பு உண்டு. நிறைய பேர் திருச்செந்தூர் போயிருப்பீங்க, திருச்செந்தூர் போகாதவங்களும் இருப்பாங்க. முருகப்பெருமான் நம்மை அழைத்தால்தான் நம்ம திருச்செந்தூருக்கு போக முடியும். அதாவது திருச்செந்தூர் போனவங்களுக்கு நல்ல அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள், முருகப்பெருமானுடைய தரிசனம் கண்டு கழித்திருப்பீர்கள். மற்றவர்கள் அனைவரும் நம்ம இந்த வீடியோ மூலமாக முருகப்பெருமானை தியானித்து நம்ம அவரை நினைத்து பக்தியுடன் நாம் நம்முடைய தியான சிந்தனையில் வைத்திருப்போம். மற்றும் ஆத்ம பூஜை நம்ம முருகப்பெருமானை நினைத்து நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்ம வேண்டிக் கொள்ளலாம். மேலும் எப்பொழுது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் குடும்பத்துடன் திருச்செந்தூர் போய் வாருங்கள், முருகப்பெருமானை தரிசியுங்கள். அதாவது முருகப்பெருமான் திருச்செந்தூரில் சூரபத்மனுடன் போர் செய்தாராம். அதனால் முருகனுக்கு தோஷம் ஏற்பட்டதாம். இந்த தோஷத்தை நீக்கிக் கொள்வதற்காக முருகப்பெருமான் என்ன செய்தாராம், சிவ பூஜை செய்தாராம். அதனால்தான் முருகப்பெருமான் அந்த கோவிலில் திருச்செந்தூரில் கருவறையில் இடது பக்கத்தில் இடது கையில் தாமரை மலருடன் மற்றும் ஜடாமுடியுடன் சிவகோலத்தில் காட்சி அளிக்கிறார். சிவயோகி போல முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அதாவது கருவறையில் முருகப்பெருமான் சிவயோகி போல காட்சி அளிக்கிறார். சிவ பூஜை செய்ததனால் இடது கரத்தில் தாமரை மற்றும் ஜடாமுடியுடன் அவர் சிவயோகி போல காட்சி அளிக்கிறார். அற்புதமான காட்சிங்க. அங்கே நம்ம தவற விடக்கூடாது. போனால் நம்ம கண்டு கழிக்க வேண்டும்.
மேலும் முருகப்பெருமான் கருவறையில் இடது பக்க சுவரில் பார்த்தோம்னா சிலைக்கு பின்னால் முருகப்பெருமான் பூஜை செய்த லிங்கம் இருக்கிறது. அதை நாம காணலாம். இன்னைக்கும் பார்த்தோம்னா அந்த லிங்கத்திற்கு முதல்ல பூஜை செய்த பிறகே முருகப்பெருமானுக்கு பூஜை செய்வதை நாம காணலாம். இப்போ நம்ம பார்த்திப லிங்க பூஜையை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இப்போதான் நம்ம சாப்டருக்குள்ளேயே வந்திருக்கோம். பார்த்திப லிங்க பூஜை முருகப்பெருமான் செய்தார். அதாவது முருகப்பெருமான் சூரனை அழித்த பிறகு முருகனுக்கு என்ன ஆயிற்றுன்னா பிரம்மஹத்தி தோஷம் பிடித்ததாம். இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்குவதற்காக அகஸ்திய முனிவர் என்ன செய்தாராம், அவர் கூறியதின்படி, அதாவது 5 லிங்கத்தை வைத்து முருகப்பெருமான் பூஜை செய்ய வேண்டும் என்று கூறினாராம். அதன்படி முருகப்பெருமான் பஞ்சலிங்கத்தை பிடித்து அதற்கு பூஜை செய்தாராம். அதாவது மணலிலே பஞ்சலிங்கத்தை பிடித்து முருகப்பெருமான் பூஜை செய்தாராம். அதனால பஞ்சலிங்கத்தை வைத்து முருகப்பெருமான் பூஜை செய்ததனால் முருகப்பெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டார் என்று திருச்செந்தூர் புராணங்கள் கூறுகிறது. அதனால முருகப்பெருமான் என்ன செஞ்சார்னா, பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காக 5 லிங்கங்கள், அதாவது பஞ்சலிங்கத்தை மண்ணினால் செய்து மண்ணினால் பிடித்து அந்த லிங்கத்திற்கு பூஜை செய்தாராம். முருகப்பெருமான் செய்த அந்த பூஜைக்கு தான் பார்த்திப லிங்க பூஜை என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த பஞ்சலிங்கத்தை நம்ம எப்படி தரிசிக்கணும் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய கருவறை இருக்குங்க. அந்த கருவறைக்கு அருகாமையில் ஒரு குறுகிய பாதை ஒன்று போகும். அந்த குறுகிய பாதைக்கு கருவறைக்கு பின்புறத்தில் பஞ்சலிங்கத்தை நாம் அனைவரும் தரிசிக்கலாம். பஞ்சலிங்கங்கள் இருப்பதின் காரணத்தால தான் கருவறைக்கு எதிராக நந்தி தேவர் இருக்கிறார். நந்தி மற்றும் முருகப்பெருமானுக்கே உரிய 2 மயில்கள் இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பு இந்த திருச்செந்தூர்ல மட்டும்தாங்க நம்ம காண முடியும். வேற எந்த கோவிலையும் நம்ம இந்த அற்புதமான காட்சியை காண முடியாது. அதனால திருச்செந்தூருக்கு யாரெல்லாம் போக போறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த பஞ்சலிங்கத்தை தரிசனம் செய்யலாம். மற்றும் இந்த அபூர்வ காட்சி, அதாவது பஞ்சலிங்கங்கள் இருக்கிறது இல்லையா, அதனால அந்த கருவறைக்கு எதிரில் நந்தியும் மற்றும் முருகனுக்கே உரிய 2 மயில்களை காண மறவாதீர்கள். இதை நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதாவது நிறைய முருக பக்தர்கள் தெரிந்து கொள்ளட்டும், தெரியாதவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா. எப்பொழுதுமே நல்ல விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணும்போது அவர்கள் தெரிந்து கொள்வார்கள் மற்றும் பலனடைவார்கள் இல்லையா. அதன் மூலம் நமக்கு தானாகவே பலன் வந்து சேரும். அதனால நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.
இப்போ பாருங்க, நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதாவது பார்த்திபலிங்க பூஜைனா என்ன? அது பார்த்திபலிங்க பூஜை முருகப்பெருமான் அங்கே செய்திருக்கிறார் லிங்க பூஜை. அது எதற்காக செஞ்சிருக்கிறார் முருகப்பெருமான் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம், அதாவது சூரனை வதம் செய்து அழித்தார் இல்லையா? அந்த அழித்ததினால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீக்குவதற்காக பஞ்சலிங்கத்தை மண்ணினால் முருகப்பெருமான் பிடித்து அதற்கு பூஜை செய்தாராம். அதனால தான் அதற்கு பார்த்திபலிங்க பூஜை அப்படின்னு கூறப்படுகிறது. இந்த முருகப்பெருமான் செய்த பூஜை லிங்கங்கள் அங்கு இருக்கிறதுங்க. பார்க்காம வந்துடாதீங்க, கண்டிப்பாக தரிசனம் செய்து விட்டு வாங்க. திருச்செந்தூர் சென்றாலே நமக்கு குழந்தை பேறு கிடைக்கும். மற்றும் திருச்செந்தூர் சென்றாலே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். மற்றும் மேலு நல்ல விஷயங்கள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நடப்பதை நாமளே காணலாம். அதனால திருச்செந்தூர் ஒரு திருப்பு முனையாக விளங்குகிறது. திருச்செந்தூருக்கு சென்றாலே நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் நலன்களும் நம்மை தேடி வந்து அடையும் என்பது நம்பிக்கை. அறுபடை வீடுகளான ஒன்றான இந்த திருச்செந்தூர் சிறப்பு பற்றி மற்றும் பார்த்திபலிங்க பூஜை என்றால் என்ன அப்படின்ற முருகப்பெருமானின் சிறப்பை பற்றி நான் இந்த வீடியோவில் பகிர்ந்து இருக்கிறேன். இதுவே நான் செய்யும் பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால்தான் நாம அனைவரும் இந்த வீடியோ நமக்கு கண்ணில் தெரியும். மற்றும் பகவானுடைய நமக்கு அருள் மற்றும் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் நம்ம எப்பொழுதுமே முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே நம்ம எந்த துன்பத்தில் இருந்தாலும் சரி, எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் நம்ம மாட்டிக்கொண்டு இருந்தாலும் சரி, நோய் நொடிகள், குறிப்பாக நோய் நொடியில் வாடிய நோய் நொடிகளில் நம்ம இருந்தாலும் சரி, தீராத வியாதி இருந்தாலும் சரி, நம்ம எந்த பிரச்சனைக்குள் நம்ம மூழ்கி இருந்தாலும் சரி, முருகா முருகா என்று கூப்பிட்டாலே நம்முடைய தீவினைகள் அனைத்தும் அப்படியே நீங்குவதாக நாம கண்கூடாகவே காணலாம்ங்க. அதனால முருகா என்ற சொல்லுக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி இருக்கிறதுங்க. அதனால நம்ம எப்போதும் முருகப்பெருமானை தியானித்து ஒரு மனதுடன் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து வியாதிகளும் நீங்கும் என்பது நம்பிக்கை. மற்றும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையாங்க, செவ்வாய் ஹோரையில் நிறைய பேர் விளக்கேற்றுவீங்க. அதாவது செவ்வாய் ஹோரை அப்படின்னா காலையில் 6லேருந்து 7 மணி, மதியம் 1லேருந்து 2 மணி, இரவு பார்த்தோம்னா 8லேருந்து 9 மணி. இந்த 3 டயத்தில் நம்ம எந்த நேரமானாலும் நம்ம சூஸ் பண்ணி செவ்வாய் ஹோரையில் நம்ம முருகப்பெருமானுக்கு விளக்கை ஏற்றலாம். நிறைய பேர் ஏற்றி கொண்டே வந்திருப்பீங்க. அதாவது வெற்றிலை தீபம் ஏற்றுவீங்க சில பேர் நெய் தீபம் 6 நெய் தீபம் ஏற்றுவீர்கள். அப்படியும் நம்ம செய்யலாம். அதாவது செவ்வாய் ஹோரையில் ஏற்றுறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் நம்ம செவ்வாய் ஹோரையில் விளக்கு ஏற்றிட்டு முருகப்பெருமானிடம் நம்முடைய கோரிக்கைகள், அதாவது வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக முருகப்பெருமான் அதற்கு செவி சாய்த்து அதற்கு ஒரு வழியை காண்பிப்பார். மற்றும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்த குரு கவசம் படிக்கலாம், மற்றும் வேல்மாறல் மகா மந்திரத்தை நம்ம வீட்டில் ஜபிக்கலாம்ங்க. ரொம்ப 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 அருமையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிகம் வேல்மாறல் மகா மந்திரம். வாழ்க்கையில் திருப்பங்களை தரும் வேல்மாறல் மகா மந்திரம் அப்படின்னு ஒரு வீடியோவை நான் அப்லோடு செஞ்சுருக்கேங்க. அதனால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். மேலும் all in one zone என்ற சேனலில் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோங்க. அதாவது டிவோஷனல் வீடியோஸ் இருக்குது, கார்டனிங் வீடியோஸு, குக்கிங் வீடியோஸ் மற்றும் இன்ஸ்பிரேஷனல் எஜுகேஷனல் வீடியோஸு எல்லாமே நம்முடைய all in one zone YouTube சேனலில் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் செய்து நமக்கு ஆதரவு தாருங்கள். மற்றும் நிறைய பேருக்கு ஷேர் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.